இலங்கைக்கு ஏற்பட்ட பேரிழப்பு, வெளியான அதிர்ச்சி தகவல். கல்கிசையில் துப்பாக்கிச் சூடு, 19 வயது இளைஞன் பலி. கொழும்பில் பாடசாலை மாணவியின் விபரீத முடிவு, அம்பலமாகும் பகீர் தகவல்கள். யாழ் பருத்தித்துறை கடற்கரையில் சடலமாக கரையொதுங்கிய இளம் பெண். கனடாவில் $2 லட்சம் பெறுமதியான போதைப் பொருளுடன் 2 பேர் கைது. மாலைதீவு ஜனாதிபதியின் உலக சாதனை. அமெரிக்காவின் மேற்கு டெக்சாஸ் பகுதியில் நிலநடுக்கம். இஸ்ரேலால் தடுத்து வைக்கப்பட்ட உதவி பொருட்கள், உணவிற்காக கஷ்டப்படும் காசா மக்கள். இஸ்ரேலின் சர்வதேச விமான நிலையத்தில் வெடித்த ஏமனின் ஏவுகணை. அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை. மிக பெரும் பொய்யரை மக்கள் அடையாளம் கண்டுள்ளனர். நாமல் ராஜபக்ச. பல்கலைக்கழக கழிப்பறையில் கமரா பொருத்திய விரிவுரையாளர், அதிர்ச்சியில் பெண்கள். இலங்கையில் கடந்த 10 ஆண்டுகளில் நாடு முழுவதும் நடந்த வேலை நிறுத்தங்கள் காரணமாக 300 மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டதாக சமீபத்திய புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளிவியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்தகோரள அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். அந்த காலகட்டத்தில் 386 வேலை நிறுத்தங்கள் நடந்ததாகவும் அந்த வேலை நிறுத்தங்களினால் நாடு 6,62,388 வேலை நாட்களை இழந்ததாகவும் அவர் கூறினார். வேலை நிறுத்தங்களில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களின் எண்ணிக்கை 1,15,356 என்றும் 2018ஆம் ஆண்டில் அதிக எண்ணிக்கையிலான வேலை நிறுத்தங்கள் நிகழ்ந்ததாகவும் வசந்த அத்தகோரள தெரிவித்தார். அந்த ஆண்டு நடந்த வேலை நிறுத்தங்களின் எண்ணிக்கை 51 என்று அவர் கூறினார். கல்வி, சுகாதாரம், தோட்டங்கள், போக்குவரத்து மற்றும் ஆடை போன்ற துறைகளில் அதிக எண்ணிக்கையிலான வேலை நிறுத்தங்கள் நடந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கையில் தற்போது செயல்படும் தொழிற்சங்கங்களின் எண்ணிக்கை 2122 ஆகும். கல்கிசை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் இன்று கல்கிசை கடற்கரை வீதியில் இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் 19 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் பாடசாலை மாணவியொருவர் கடந்த சில நாட்களுக்கு முன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்ட விடயமானது தற்போது பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த மாணவி மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் அதற்காக முன்னதாகவே பல்வேறு மருத்துவ சிகிச்சைகளுக்கு அவர் உட்படுத்தப்பட்டிருந்ததாகவும் பல்வேறு தரப்பினரால் போலி தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் குறித்த விடயங்களை முற்றாக மறுத்துள்ள உயிரிழந்த மாணவியின் பெற்றோர் சமூகத்திற்கு இந்த துயர சம்பவத்துக்கான காரணத்தை வெளிப்படுத்த முன்வந்துள்ளனர். இதன்போது உயிரிழப்பதற்கு முன்னதாக மாணவி கைப்பட எழுதிய கடிதம் ஒன்றை பெற்றோர் நேற்று இலங்கை ஆசிரியர் சங்கத்துக்கு ஒப்படைத்துள்ளனர். அந்த கடிதத்தில் மாணவி உயிரிழப்பதற்கு முன்பு நடந்த அனைத்து சம்பவங்களையும் விவரமாக எழுதியுள்ளதுடன் அவரின் மரணத்துக்கு காரணமான நபர்கள் தொடர்பான விடயங்களையும் அதில் கூறியுள்ளார்.
யாழ் கடற்கரை பகுதியில் இளம் குடும்ப பெண் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த இளம் பெண்ணின் சடலம் நேற்று பிற்பகல் யாழ் பருத்தித்துறை மூர்க்கம் கடற்கரையில் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக கரையொதுங்கியவர் தும்பளை கிழக்கை சேர்ந்த 36 வயதுடைய பெண் ஒருவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடற்கரையில் சடலம் காணப்படுவதாக பருத்தித்துறை காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து காவல்துறையினர் சடலத்தை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைத்தனர். சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் உள்ளதாகவும் மேற்படி பெண்ணும் மகனும் தும்பளையில் வசித்து வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் மரணத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். கனடாவின் தென் ஒன்டாரியோவில் $2 லட்சம் பெறுமதியான போதைப் பொருளுடன் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தென் ஒன்டாரியோவில் சில மாதங்களாக நீடித்த போதைப்பொருள் கடத்தல் விசாரணையின் முடிவாக 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக மாகாண காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நொட்டவாசா காவல்துறையின் அதிகாரிகள் கடந்த ஆண்டு இந்த விசாரணையை தொடங்கினர். இந்த வாரம் புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை அன்று பாரி, ஆரஞ்ச்வில், பிராம்டன், செர்சில் மற்றும் நயாகரா நீர்வீழ்ச்சி பகுதியில் ஒரு சில வீடுகளில் சோதனை மேற்கொள்ளப்பட்டது. ஒன்டாரியோ காவல்துறையினருடன் பல்வேறு நகர காவல்துறையினரும் இணைந்து கொண்டு விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இந்த சோதனையில் 2000 கிராமுக்கும் அதிகமான கொக்கையின் மற்றும் 100 கிராமுக்கும் அதிகமான பென்டனில் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் சந்தை மதிப்பு 2 லட்சம் கனடிய டாலர் என காவல்துறையினர் உறுதி செய்துள்ளனர். இந்த விசாரணையில் ஆரஞ்ச்வில்லை சேர்ந்த 37 வயதான ஆண் மற்றும் பாரியை சேர்ந்த 32 வயதான பெண் கைது செய்யப்பட்டுள்ளனர். இருவருக்கும் கொக்கையின் மற்றும் பென்டனில் வைத்திருத்தல் மற்றும் கடத்தல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. மாலைதீவு ஜனாதிபதி மொஹமட் மொய்சு உலக சாதனை ஒன்றை படைத்துள்ளார். நேற்றைய தினம் உலக ஊடக சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாலைதீவு ஜனாதிபதி மொஹமட் மொய்சு சுமார் 15 மணி நேரம் நீண்ட ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தினார். காலை 10 மணிக்கு ஆரம்பமாகிய அந்த ஊடகவியலாளர் சந்திப்பு கிட்டத்தட்ட 15 மணி நேரம் நடைபெற்றுள்ளது. முன்னதாக கடந்த 2019ஆம் ஆண்டு உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி 14 மணி நேர ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியிருந்தார். இதன் மூலம் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கி முன்பு வைத்திருந்த சாதனையை மாலைதீவு ஜனாதிபதி முறியடித்துள்ளதாக மாலைதீவு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மாலைதீவு ஜனாதிபதி பல்வேறு ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதிலளித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் மேற்கு டெக்சாஸ் பகுதியில் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 5.2 புள்ளிகளாக பதிவானதாக ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் சிறிய அசைவினை எதிர்கொண்ட போது பாரியளவிலான உயிர் சேதமோ பொருட்சேதமோ ஏற்படவில்லை எனவும் அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேபோல நியூ மெக்சிகோ ஒயிஸ்ட் நகரத்திலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் 5.3 புள்ளியாக பதிவானது. ஆனால் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
காசாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட உதவிப் பொருட்களை இஸ்ரேல் காசாவின் எல்லைப் பகுதியில் நிறுத்தி வைத்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலின் இத்தகைய செயற்பாட்டுக்கு பல நாடுகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன. இதேவேளை காசாவின் பல பகுதியில் நேற்று அதிகாலை முதல் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 3 குழந்தைகள் உட்பட 45 பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சமீபத்தில் வெளியான ஒரு காணொலியில் பல பலஸ்தீன பெண் தரையில் விழுந்து உணவை எடுத்து சேகரிப்பது பதிவாகியிருந்த நிலையில் இந்த காட்சிகள் அங்கு நிலவும் மனிதாபிமான நெருக்கடியான நிலையை வெளிப்படுத்துவனவாக அமைந்தன. இஸ்ரேலின் முழுமையான தடையால் கடந்த 2 மாதங்களாக காசா பகுதியில் உணவு, மருந்து மற்றும் எரிபொருள் போன்ற அடிப்படை தேவைகள் கிடைக்காமல் சுமார் 2 மில்லியனுக்கும் மேற்பட்டோர் அடிப்படை உணவுக்காக கஷ்டப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏமனின் ஹவுதி படையினரால் ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் பென் குரியர் சர்வதேச விமான நிலையத்தில் விழுந்து வெடித்துள்ளது. அதனால் அப்பகுதியில் புகை சூழ்ந்து காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலின் பாதுகாப்பு படையினரால் குறித்த ஏவுகணையை தடுப்பதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் அவை வெற்றியளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் காரணமாக பென் குரியன் சர்வதேச விமான நிலையத்தின் விமான சேவைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் விமான நிலையங்களிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாளைய தினம் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று மற்றும் நாளை ஆகிய 2 தினங்களில் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. மேலும் எதிர்வரும் 7ஆம் தேதி மீண்டும் பாடசாலைகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நாட்டில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை கண்டுபிடிக்க முடியாமல் போனாலும் மிக பெரும் பொய்யரை பொதுமக்கள் அடையாளம் கண்டுள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற வைபவம் ஒன்றில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், இந்த அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை அம்பலப்படுத்துவதாக வாக்களித்து பதவிக்கு வந்தது. ஆனால் இதுவரை அவர்களால் அதனை மேற்கொள்ள முடியவில்லை. அதே நேரம் இந்த நாட்டின் மிக பெரும் பொய்யரை பொதுமக்கள் அடையாளம் கண்டுள்ளனர். பொய்யை மட்டுமே மூலதனமாக கொண்டு அரசாங்கத்தை நடத்தி செல்ல முற்படும் ஜனாதிபதி ஒருவரை மக்கள் கண்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பல்கலைக்கழக கழிப்பறையில் கேமரா பொருத்தி ஆண் மற்றும் பெண் விரிவுரையாளர்களின் அந்தரங்க புகைப்படங்களை எடுத்ததாக கூறப்படும் விரிவுரையாளர் ஒருவர் பன்னல போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பன்னல போலீஸ் காவலில் இருந்து குளியாப்பிட்டி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் 15ஆம் தேதி அவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். வடமேற்கு பல்கலைக்கழகத்தின் உணவு தொழில்நுட்பம் மற்றும் ஊட்டச்சத்து பீடத்தில் விரிவுரையாளராக பணிபுரிந்த 34 வயது நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போலீசார் பின் அறிக்கை மூலம் தகவல் வழங்கியுள்ளனர். சந்தேக நபர் உட்பட 7 பெண் விரிவுரையாளர்கள் மற்றும் 9 ஆண் விரிவுரையாளர்கள் பயன்படுத்தும் கழிப்பறை அமைப்பில் மின்சார கட்டணங்களுடன் இணைக்கப்பட்டு முகம் கழுவும் தொட்டியின் கீழ் ரகசியமாக பொருத்தப்பட்ட ஒரு சிறிய கேமரா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒரு பெண் விரிவுரையாளர் அதை கவனித்து நிர்வாக மேற்பார்வையாளருக்கு தகவல் அளித்த பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் மடிக்கணினி மற்றும் கையடக்க தொலைபேசி ஆகியவை வழக்கு பொருளாக போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
மறைக்கப்பட்ட கேமரா சம்பவம் அம்பலமான நிலையில் பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து தப்பி செல்லும் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பி செல்லும் அபாயம் இருப்பதாக கூறி சந்தேக நபரினை பிணை வழங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டாம் எனவும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட விரிவுரையாளர்கள் சார்பாக ஆதாரங்களை முன்வைத்த வழக்கறிஞர், இந்த விடுதி வளாகத்தில் தற்போது 9 விரிவுரையாளர்கள் வசிக்கின்றனர். அவர்களில் 7 பேர் பெண்கள் என்றும் சுட்டிக்காட்டினார். விரிவுரையாளர்களில் ஒருவர் முகம் கழுவிக் கொண்டிருந்த இடத்தில் தொட்டியின் அடியிலிருந்த கருப்பு நிற கம்பி தொங்குவதை கவனித்ததை அடுத்து சந்தேகமடைந்து சக விரிவுரையாளர்களிடம் தெரிவித்ததாக வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார். ஆய்வு செய்ததில் அது வைபை சின்னத்துடன் கூடிய மிகச்சிறிய உயர் தொழில்நுட்ப கேமரா என அடையாளம் காணப்பட்டது. பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் வேறு இடத்தில் சேமிக்கப்பட்டுள்ளன. குறித்த கழிப்பறையை அங்கு பணியாற்றும் விரிவுரையாளர்களின் பிள்ளைகளும் பயன்படுத்துகின்றனர். இதனால் இந்த வீடியோக்கள் மூன்றாம் தரப்பினருக்கு கசிந்துவிடும் அபாயம் உள்ளதென வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வலியுறுத்தினார். இந்நிலையில் அவருக்கு பிணை வழங்க முடியாதென கூறிய நீதிபதி விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.